என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? தமிழ்நாடு அரசு வந்து புதிய செய்தி வந்து தமிழ்நாடு அரசு அதோட தலைவர் மு.க. ஸ்டாலின் வந்து புதிய அறிவிப்பு விட்டுருக்காங்க. ரெண்டு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா 6/12/2025ல. அந்த மாசான அறிவிப்பை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா டீடைல்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருவீங்க. அது மட்டும் இல்லாம கமெண்ட்ஸ்ல உங்க சந்தேகத்தை கேளுங்க. புதிய நண்பர்கள் சொந்தங்கள் யாரும் ஒன்றும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன் அண்ட் ஒன்லி பொங்கல் இன்னும் 38 நாள் தான் இருக்கு. கரெக்டா நான் சொன்னது கரெக்டா? ஜனவரி மாசம் 15ஆம் தேதி நம்ம பொங்கல் கொண்டாட போறோம். 14ஆம் தேதி போகி பண்டிகை இருந்திருக்கு. மறுநாள் பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல், மறுநாள் காணும் பொங்கல். சோ 5 நாள் விடுமுறை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம வந்து ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை நம்ம தெரியப்படுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன். புதிய செய்திகள் வந்து நமக்கு வந்து 6ஆம் தேதி இன்னைக்கு செய்தியை கொடுத்திருக்காங்க. 6/12/2025 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உதயநிதி கிட்ட தன்னுடைய சன்னிகிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. அதுக்கு என்ன முக்கியமான செய்தின்னா, பொங்கல் பரிசு 5000 ரூபாய் எப்படியாவது கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிதியமைச்சர் வந்து கொஞ்சம் தயங்கின மாதிரி சொல்லியிருக்காங்க. தங்கம் தென்னரசு நான் ஏற்கனவே 2000 to 3000 ரூபாய் கொடுக்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து பட்டு புடவை கொடுக்கணுமா, அது என்னாச்சு? ஓகேவா, ஞாபகம் இருக்கா? ஆர்டர் கொடுத்திருக்காங்க நண்பர்களே. பட்டு புடவை வந்து மைல்டா ஜரிகை கொடுத்து பட்டு புடவை கொடுத்துருக்காங்க. இருக்கக்கூடிய 2025ல நிறைய பேருக்கு வந்து புடவை வேஸ்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஸோ இந்த 2026 ஜனவரி மாசம் தமிழர் திருநாள் பொங்கலுக்கு வேட்டியும் பட்டு புடவையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வேட்டியை மட்டும் நான் லேசாக நினைக்கிறேன், அவங்களுக்கும் வந்து பட்டு வேஷ்டி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. அது மட்டும் இல்ல, 38 நாள் தான் இருக்கு. ஸோ நம்ம இந்த பொங்கலுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு வந்து நம்மன்னு சொல்றதுனால நீங்க நம்ம நினைச்சுக்க தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்ம கவர்மெண்ட் எல்லாம் சொல்ல, நம்ம அரசு, நம்ம அரசுனா நம்ம மக்களை காக்கக்கூடிய அரசு. யாரா இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், தமிழ் மக்களுக்கு ஒண்ணு செய்யறாங்களா அவங்களை தூக்கி வச்சு கொண்டாட போறோம் கண்டிப்பா. அதுல மாற்று கருத்து ஒண்ணு இல்ல. சோ பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொன்னது அடிப்படையில தமிழ்நாடு மக்களுக்கு வந்து டண்டனா தான். நிறைய ஹாப்பியா இருக்காங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, இருந்தாலும் கூட மகளிர் உரிமை தொகை ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்குது, வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குதூகலத்தை வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக தமிழ்நாடு மக்களுக்கு 5000 ரூபாய் பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 38 நாளுக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சோ நான் என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்தடுத்த எபிசோட்ல நான் உங்களுக்கு தெளிவா செஞ்சுட்டு இருக்கேன். உதயநிதி ஸ்டாலின் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட வந்து கலந்து பேசியிருக்கிறாரு. அப்போதான் அடிப்படையில வந்து 5000 ரூபாய் எப்படியாவது கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப ஏன்னா ஓட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து யாருக்கும் வந்து காசெல்லாம் கொடுக்க வேணாம். நம்ம வந்து மக்கள் வந்து எல்லா மக்களும் நம்ம மக்கள் தான். எந்த கட்சியா இருக்கட்டும், எந்த மதத்தினவனா இருந்தாலும் சரி, நம்ம மக்கள் தான். சரி, எல்லாருக்குமே 5000 ரூபாய் கொடுத்துடலாமா அப்படிங்கிற ஒரு புதிய செய்தியை நீங்க 6/12/2025 தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில பரிசு தொகுப்பா நம்ம மளிகை பொருளுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டமும் டிஸ்கஷன்ல தான் இருக்கு. இன்னொரு ஒரு 4 நாள் இல்லாட்டி 5 நாள்ல நான் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லிடுறேன். வேற யார்ட்டையும் வந்து நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி, யாரும் சொல்றதுக்கு முன்னாடி யூடியூப் சேனல் உங்ககிட்ட எப்பவும் உறக்க சொல்ல மன்சூர் அலி நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். சோ பரிசு தொகுப்புல வந்து மளிகை பொருள் வந்து 18 வகையான பொருட்கள் இருக்குமா, செங்கரும்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மா சொல்லியிருக்காங்க. அந்த 18 வகையான பொருட்களுக்கு இப்போ ஆர்டருக்கான டெண்டர் கொடுத்திருக்காங்க. சோ அது வந்து கன்ஃபார்மா அப்படிங்கறதுல வந்து நான் அடுத்த வீடியோ சொல்லிக்கிறேன். ஆனா வேட்டி புடவைங்கிறது கன்ஃபார்ம் சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து அடுத்த வீடியோல வந்து ஒரு முக்கியமான ஒரு ட்விஸ்ட் வச்சு நான் சொல்ல போறேன். அதுக்காக நீங்க வெயிட் பண்ணுங்க. சோ 5000 ரூபாங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தோஷமான ஒரு நியூஸா தான் இருக்காங்க. சரி, ஏன்னா 5000 சாதாரண விஷயம் இல்லை. 15 நாள் பொழுது நம்ம ஓட்டிடலாம் இல்லையா? சோ என் நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் யாரானாலும் சரி, அதை வந்து ஒரு பெரிய விஷயமா தான் நம்ம நினைப்போம். சோ தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரிய ஒரு ஓ போட்டுருவோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து உற்சாகத்தை கொடுக்க போது அந்த கமெண்ட்ஸை நான் வந்து தலைமைச் செயலகத்துக்கு அனுப்ப போறேன். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நான் அனுப்ப போறேன். டிஎம்கேவோட முக்கியமான சகாக்கள் அதை கண்டிப்பா பார்க்க போறாங்க. சோ டிடி சேனல் மூலமா உரக்க சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய செய்தி நம்ம சொன்னது தானா இல்ல தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு தானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஹாப்பியா வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய சொந்தங்கள் யாரும் இந்த டிடி சேனல் ஓபன் பண்ணிட்டாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.